இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆழ்வார்குறிச்சி மாரநாத சபையிலிருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் காலை மன்னா நேயர்களுக்காக இதை பதிவு செய்கிறோம். காலை வேளையிலே கர்த்தருடைய ஜனங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தை இப்பொழுது உங்களுக்கு பதிவு செய்கிறோம். வசனங்களை சொல்லுகிறேன், கேளுங்கள். தேவன் உங்களோடு கூட பேசுவாராக. போன வாரத்திலே ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள் என்ற தலைப்பின் கீழாக மடிந்து போவதை குறித்து கவலைப்படாதீர்கள் என்று சொல்லி பார்த்தோம். ஆனால் இந்த நாளிலும் ஊழியத்தில் ஒன்றையும் குறித்து கவலைப்படாதீர்கள் என்ற தலைப்பின் கீழாக பார்ப்போம். அப்போஸ்தலர் நடபடிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி நான்கு ஆகிய வசனங்கள். இப்பொழுதும் நான் ஆவியிலே கட்டுண்டவனாய் எருசலேமுக்கு போகிறேன். அங்கே எனக்கு நேரிடுகிற காரியங்களை நான் அறியேன். கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைக்கிறது என்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிறதை மாத்திரம் அறிந்திருக்கிறேன். ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடு முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படி நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, இந்த இடத்துல வாசிக்கும் போது ஊழியத்தை குறித்து கவலைப்படாதீர்கள் என்று சொல்லி இந்த காரியத்துல இன்னைக்கு அநேக பேர் ஊழியத்தை பத்தி கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், ஊழியத்தை கொடுத்தவர் கர்த்தர், அங்கே அமர்த்தினவர் கர்த்தர். இது ஊழியர்களுடைய செய்தியா இருக்கிறத சொல்லி நீங்க யோசிக்கலாம். ஆனா ஊழியம் செய்கிற சபையில பார்ட் டைமா ஏதாவது ஊழியம் செய்கிறவங்களுக்கும் இந்த செய்தி ஆசீர்வாதமா இருக்கும். தேவனுடைய வார்த்தை வெறுமையாய் வராது. இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் ஆவியிலே கட்டுண்டவனாய் எருசலேமுக்கு போகிறார். ஆவியில கட்டப்பட்டிருந்தார். அதாவது அவருக்கு பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுகிற ஒரு அனுபவம் இருந்தது. ஒவ்வொரு ஊழியர்களும் பரிசுத்த ஆவியில நடத்தப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். சபையிலேயோ ஏதோ ஒரு ஊழியத்தை செய்கிறவர்கள் ஆண்டவருடைய ஆவியால் நடத்தப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். அங்கே எருசலேமுக்கு போகும்போது எனக்கு என்ன நேரிடும் காரியங்களை அறியேன், ஒரு நிச்சயம் இல்லாம என்னதான் நடக்க போதோ அப்படி தெரியாம அவர் போகிறாரு. ஆனா அங்கே கட்டுகளும் உபத்திரவங்களும் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இருந்திருக்குது. அதை பற்றி அவர் கவலைப்படவே இல்லை. அதை பலன் கொள்ற அளவுக்கு அவருடைய விசுவாச வாழ்க்கை, அவருடைய பலன், தைரியம் எல்லாம் அதிகரித்து இருந்தது.
கட்டுகளும் உபத்திரவங்களும். இந்த கட்டுகள் என்ற வார்த்தை பாண்ட் என்று வருகிறது. அதாவது எல்லா விதமான தடைகளையும் இது குறிக்கும். கைதிகளை கட்டப்பட்டு கயிறுகளால் அழைத்து கொண்டு செல்வாங்க. இப்படி ஒவ்வொரு சூழ்நிலையிலும் கட்டுகள் இருக்கிறது. ஆனால் விசுவாசிகளுக்குன்னு ஒரு கட்டு இருக்கு. அது என்ன கட்டு தெரியுமா? எபேசியர் நாலு மூணுல இருக்கு சமாதான கட்டு. நமக்கெல்லாம் சமாதான கட்டு இருக்கணும், வேற எந்த விதமான பாவக்கட்டு இருக்கக்கூடாது. ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஆறுல அங்க பாவத்தால துன்மார்க்கத்துல பீடிக்கப்பட்டவர்களுக்கு பாவக்கட்டுன்னு பேரு. இப்படி அநேகர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கட்டுல கட்டப்பட்டிருப்பாங்க. வியாதி, வறுமை, பாவம், சாபம், ஏதாவது ஒரு கட்டுல கட்டப்பட்டிருப்பாங்க. ஆனா அங்க பட்டணங்கள் தோறும் இருக்கிறத மட்டும் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு பரிசுத்த ஆவியானவர் அவர் சொல்றாரு. ஆனா அங்க என்ன நடக்க தெரியாது. ஆனா கட்டுகளை உபத்திரம் உண்டுன்னு சொல்லி, உபத்திரவம் என்று சொல்லும்போது பவுலுக்கு நல்லாவே தெரியுது அங்க போனா உபத்திரம் உண்டுன்னு சொல்லி. ஆனா எல்லாம் தெரிஞ்சிருந்து அவர் ஆண்டவருக்காக பரிசுத்த ஆவியானவர் சொன்னபடி போகிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு தடை வந்துட்டோன்னா, ஒரு ஊழியத்துல தடை வந்துட்டோன்னா அது வேண்டாம்னு சொல்லிட்டு இருப்போம். ஆனா அப்போஸ்தலனாகிய பவுல் அதை செய்யலை. ஒருவேளை நீங்க உங்க சபையில உங்க ஊழியத்துல சின்ன ஒரு பெருக்குமாறு பிடிச்சி வேலை செய்யறவங்களா இருக்கலாம், நீங்களும் ஊழியம் செய்யறவங்க தான். ஒருவேளை நீங்க ஒரு கணக்கு எழுதுறவங்களா இருக்கலாம், நீங்களும் ஒரு ஊழியம் செய்யறவங்க தான். கிராமங்கள்ல போய் கைப்பெருதி கொடுக்குறவங்களா இருக்கலாம், பட்டணங்களை போய் யாருக்காவது இயேசுவை பத்தி சொல்றவங்களா இருக்கலாம், இல்லைன்னா ஊழியத்துக்காக கொடுக்கிறவங்களா இருக்கலாம், இல்லைன்னா ஊழியத்துக்காக ஜெபிக்கிறவங்களா இருக்கலாம். நீங்கெல்லாம் ஊழியம் செய்யறவங்க தான். ஆனா நமக்கு விரோதமாகவும் சில காரியங்கள் நடக்கும். ஆனா அதையெல்லாம் எதிர்த்து போராட பரிசுத்தாவியின் துணையும் ஆவியானுடைய பலன் இருந்தா மாத்திரம்தான் செய்ய முடியும். அந்த துணிச்சல் நமக்கு கிடைக்கும். சில நேரத்துல சிலர் பார்த்தீங்கன்னா இங்கே இப்படி பிரச்சனைன்னு சொன்னோன்னா ஊழியத்துக்கே போக மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களால ஊழியம் செய்ய முடியாது. அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு உபத்திரம் வைக்கப்பட்டிருக்கு. ஆனா அதை எதிர்கொள்ளும்படியாய் தன்னை ஒவ்வொரு நாளும் ஆயத்தப்படுத்தி கொண்டு அவர் அங்கே போகிறார். எப்படிப்பட்ட உபத்திரம் சொல்லி அவருக்கு தெரியாது. சில நேரத்துல சூழ்நிலை கூட அவருக்கு உபத்திரமா இருக்கலாம். ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்குரிய உபத்திரவும் இருக்கு. விசுவாசிகள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கணும் அப்படின்னா அதுக்குரிய உபத்திரம் இருக்கு. அது மாத்திரமல்ல, நேச்சரா சூழ்நிலை நிமித்தமா வருகிற உபத்திரவும் இருக்கு. ஆனா பவுல் எல்லாம் அறிந்தாலும் தெரிந்தாலும் கூட அவர் சொல்றாரு, ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என்ன பிரச்சனை தான் சரிதான், அவ்வளோ பெரிய காரியம் நடந்தது சரிதான், அதெல்லாம் பத்தி கவலைப்பட போறது கிடையாது. இன்னைக்கு ஒவ்வொரு ஊழியர்களும் ஊழியம் செய்யறவங்களும் சொல்ல வேண்டிய விஷயம் தெரியுமா? அவைகளில் ஒன்றையும் குறித்து நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா எந்த ஒரு காரியமுமே தேவனை சந்திக்காம நம்மளை சந்திக்க போறது கிடையாது. ஏன்னா நம்ம தலையில இருக்கிற முடி கூட கீழே விழணும்னா ஆண்டவர் பெர்மிஷன் இல்லாம விழாதான்.
அவ்வளவு பாதுகாப்பு உள்ள தேவன் தான் நம்முடைய தேவன். அப்ப இந்த இடத்துல சொல்றாரு, என் பிராணனையும் நான் அருமையாக என்ன, என் உயிரை கூட நான் பெருசா பார்க்கல, இதெல்லாம் அருமைன்னு நினைக்கல. பவுல் இந்த வசனங்களை சொல்லும் போது இன்னும் பத்து வருஷம் பவுலுக்கு ஊழியம் இருக்கு. பத்து அவருக்கு மரிக்கிறதுக்கு பத்து வருஷம் முன்னாலதான் இந்த மாதிரி சம்பவம் அவருடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. இன்னைக்கு நம்ம உயிரை பெருசா நினைப்போம். அங்க போனா அடிச்சிருவாங்களாம், அங்க போனா நம்ம குத்திடுவாங்களாம், அங்க போனா இது பண்ணிடுவாங்களாம். தைரியமா நிக்க வேண்டிய காலத்துல இருக்கிறோம். ஆண்டுடைய அனுமதி இல்லாம யாரும் நம்மளை தொட முடியாது. உத்தமனுக்கு கர்த்தர் துணையா இருக்கிறார். என் உயிரை கூட அற்ப என் உயிரை கூட அருமையா என்ன அப்படிங்கிறார். அது மாத்திரம் நீங்க சொல்றாரு, என் ஓட்டத்தை சந்தோஷமா முடிக்கணும். இன்னைக்கு அநேகருடைய ஓட்டத்தை எப்படின்னா துக்கமா முடிக்கிறாங்க, அநேக பாடுகளோடு முடிக்கிறாங்க. ஆனா இங்க எப்படி தெரியுமா, இந்த ஓட்டத்தை எல்லா சூழ்நிலையிலும் நான் சந்தோஷமா முடிக்கணும். அதான் அவர் சொன்ன, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் சொன்னார். நம்ம இன்னைக்கு நம்முடைய ஓட்டம் எப்படி இருக்கு? எதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறோம்? லௌகிக ஓட்டமா, இல்லைன்னா ஆசை இச்சை ஆடம்பரம் அப்படி ஓடிக்கிட்டு இருக்கோமா? நம்ம தேவைக்கு ஓடுறோமா, இல்லை கர்த்தருக்காக ஓடுறோமா? நமக்கெல்லாம் ஒரு ஒரு லக்கு இருக்கணும். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக ஓடணும். இங்கே அதை இதையும் வாங்கி இங்கே அப்படி இப்படி செஞ்சு அங்கே விட்டுறக்கூடாது. இங்கே விட்டாலும் பரவாயில்ல, அங்கே போயிடணும். அப்போ ஓட்டத்தை சந்தோஷம் முடிக்கணும். முடிவு என்பது ரொம்ப முக்கியம். ஆரம்பத்தை விட முடிவு தான் ரொம்ப சக்சஸாக முடிக்கணும். இன்னைக்கு நம்ம ஊழியத்தில் சில நேரங்களில் முழு நேர ஊழியர்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்கன்னா, பகுதி நேரமாக உள்ளவங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்கன்னா, ஏதாவது ஊழியத்தை செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஊழியத்தை உண்மையாக சந்தோஷமாக முடிக்கணும் செய்யணும்னு சொல்லி அந்த ஊழியத்தை செய்யற அளவுக்கு பலனை ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அது மாத்திரம் அவர் சொல்றாரு, தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படி நான் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவும் விரும்புகிறேன். இந்த ஊழியத்தை அவர் எனக்கு கொடுத்தாரு. இந்த சுவிசேஷ பிரங்கத்தை பிரசங்கத்தை, கிருபையின் சுவிசேஷ பிரசங்கத்தை நான் பிரசங்கம் பண்ணும்படி அழைக்கப்பட்டிருக்கிறேன். நம்மளும் இந்த கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணணும். டிசம்பர் மாதம் வரப்போகுது. இருபத்தஞ்சுல தான் இயேசுவை பற்றி சொல்லணும் இல்லை, இப்போவே இருந்து சொல்ல ஆரம்பிச்சிடலாம். உங்கள் வீடுகளில் ஒரு பத்து பேரை கூப்பிட்டு வச்சு, உங்கள் பாஸ்டரை கூப்பிட்டு வச்சு, அவங்களுக்கு தேவனுடைய வார்த்தையை கொடுக்க வச்சு, அவங்களுக்கு ஏதோ ஒரு உங்களால் முடிஞ்ச காரியத்தை செஞ்சீங்கன்னா அவங்க உள்ளத்துல கிறிஸ்து பிறப்பாரு. ஏன் உங்கள் வீடு ஒரு தொழுவமாக மாறக்கூடாதா? அவங்க வீட்டில் இப்படிப்பட்ட சம்பவம் நீங்கள் ஒன்றாம் தேதியிலேருந்து செய்யலாம்ல. இன்னைக்கு முடிவு பண்ணுங்க. இது ஒரு ஊழியம்தான். நீங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறதும் ஊழியம்தான். எதை செஞ்சாலும் சபையோடு இணைந்து செல்வது தான் ஊழியம். எனவே இந்த ஊழியத்தை அவர் சொல்றாரு, பிரசங்க ஊழியத்தை அப்படிங்கிறார். ஒருவேளை கர்த்தர் உங்களுக்கு பிரசங்க ஊழியத்தை கொடுத்துக்காரா, உற்சாகமா செய்யுங்க, சோர்ந்து போகாம செய்யுங்க. ஆண்டவர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். அதான் சொல்றாரு, ஊழியத்துல ஒன்றையும் குறித்து கவலைப்படேன்.
கட்டுகள், உபத்திரவங்கள் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அவர் என் கூட இருக்கிறாரு. ஒவ்வொரு பட்டணம் பட்டணம் போச்சுன்னா சொல்றாரு, அது ஒன்று மட்டும் தெரியும், வேற என்ன நடக்கும்னு தெரியாதுன்னு சொல்லி. இன்னைக்கு உங்க ஊழியத்தை குறித்து குழம்பி போயிருக்கீங்களா? என் ஊழியத்தை எப்படிதான் முடிக்க போறேன்னு தெரியல, என் ஊழியத்தை எப்படிதான் ரன் பண்ண போறது தெரியல, அடுத்த எல்லைக்கு எப்படிதான் போக போறது தெரியல, ஒரு கட்டப்பட்ட சூழ்நிலை, என் சரீரம் கட்டப்பட்டிருக்கு, பலவீனம், உபத்திரவமா இருக்கு, எல்லாவற்றிலும் பொறுமையா இருங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் கடைசியாக ஒரு காரியத்தை சொல்லியிருப்பார். ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரத்துல ஒன்பதுல இருந்து பதினெட்டு வரை பார்த்தீங்கன்னா பவுலுடைய நிலை. அந்த நிலையில சொல்லும்போது சொல்லுவாரு, தேமா நீ பிரபஞ்சத்தின் மேல ஆசை வச்சு பிரிஞ்சு போனா, ஆனா இயேசு கிறிஸ்துவ தோமா ஆண்டவர் மேல பிரியத்தினால அனுப்பப்பட்டு இங்கே வந்தார். ஆனா தேமா பிரிஞ்சு போனார். நீ அவனை கூட்டு வராத, இவனை கூட்டு வராத, மார்க்கு சீக்கிரம் கூட்டிட்டு வா, அவன் எனக்கு புரோஜனம் உள்ளவன். இப்படிலாம் பவுலுடைய நிலையில சொல்லுவார். எல்லாரும் என்னை கைவிட்டாங்க அப்படின்னு பவுல் சொல்றாரு. அப்போஸ்தலன் பவுல் பெரிய சபைகளை ஸ்தாபிச்சவர், உருவாக்குனவர். ஆனா அவருடைய நிலைமை பார்த்தீங்களா? ஆனா இருந்தாலும் ஆண்டவரோட கைவிடல, கர்த்தருக்காக ஓடிக்கொண்டே இருந்தார். என்னைக்கும் நம்ம ஆண்டவருக்காக ஓடிக்கொண்டே இருக்கணும். ஊழியத்துல வருகிற லாபம், நட்டம், தோல்வி, வெற்றி எதையும் பற்றி கவலைப்படக்கூடாது. ஊழியமும் அவருடையதுதான், ஊழியர்களும் அவருடையவர்கள் தான், ஊழிய குடும்பமும் அவர்களுடையவர்கள் தான். உங்களுக்காக சபையில ஆண்டவருக்காக ஊழியம் செய்யறாங்க பாருங்க, சின்ன சின்ன வேலை, அவங்கெல்லாம் கர்த்தருடையவங்க தான். ஒருவேளை இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உங்க சபையில நல்ல வேலை செய்ய ஆள் இல்லையே, இந்த ஊழியத்தை செய்ய ஆள் இல்லையே, பொறுப்பா செய்ய ஆள் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. கர்த்தர் ஏற்ற வழியில எல்லாத்தையும் கொண்டு இணைப்பார். அதுவரை ஆண்டவருக்காக ஓடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். தொடர்ந்து ஆண்டவரே ஊழியத்துல ஒன்றையும் குறித்து கவலைப்படக்கூடாது. கிறிஸ்துவுக்காக ஓடி உழைக்க உதவி செய்யுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.